முழங்கால் ஜவ்வு கிழிஞ்சா என்ன சார் பண்றது அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு பதில் இங்க வைப்போம். முழங்கால் ஜவ்வு கிழிஞ்சதுன்னா முழங்கால்ல இருக்கக்கூடிய ஜவ்வு எல்லாமே ஆரம்பத்துல வீக்கமா இருக்கும். ஸோ அந்த ஜவ்வு எல்லாமே வீக்கமா இருக்கும் போதும் ஜவ்வு கிழிஞ்ச மாதிரி தான் நமக்கு அது தெரியும். ஸோ இந்த மாதிரி மூட்டு ஜவ்வு வீக்கமா இருக்கும்போது ஒரு எலும்பு டாக்டர் அணுகுனீங்கனாக்கா அவங்க வந்து உங்களோட மூட்டை எக்ஸாமின் பண்ணி ரொம்ப வலி அதிகமா இருக்குதுனாக்கா ஒரு மாவு கட்டு போட்டு விடுவாங்க. அந்த மாவு கட்டு ஒரு பத்து நாள்ல இருந்து இருபது நாள் வரைக்கும் அந்த மாவு கட்டு போட்டிருப்பாங்க. அந்த ஜவ்வு வீக்கம் எல்லாம் சரியாகிற வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த ஜவ்வு வீக்கமே வந்து ஆறி நல்லபடியா உள்ள இருக்கக்கூடிய ஜவ்வுகள் எல்லாமே செட் ஆகி வந்துருச்சு அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் இந்த மேற்கொண்டு உங்களுக்கு இன்ஜெக்ஷனோ அறுவை சிகிச்சையோ எதுவும் தேவைப்படாது. இதே நேரத்துல இந்த பத்து நாளுக்கு அப்புறமும் உங்களுக்கு ஒரு ஜவ்வு வீக்கம் அதிகமா இருக்குது முழங்காலுக்குள்ள அப்படின்னாக்கா உள்ள இருக்கக்கூடிய அந்த புண்ணை ஆத்துறதுக்கு டாக்டர்கள் பிஆர்பி இன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. பிஆர்பி இன்ஜெக்ஷன்னா என்னன்னா நம்மளோட ரத்தத்துல இருக்கக்கூடிய வளர்ச்சி அடையக்கூடிய செல்ஸ் தனியா பிரிச்சு ஆப்ரேஷன் தியேட்டர்ல வச்சு முழங்கால்லையோ ஷோல்டர்லயோ எங்கேனாலும் இந்த இன்ஜெக்ஷனை போடுவாங்க. ஸோ இந்த இன்ஜெக்ஷன் என்ன பண்ணும்னா நமக்கு எங்கெங்கெல்லாம் புண்ணா இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையுமே இது வந்து மேல ஒரு கோட்டிங் கொடுத்துரும். கோட்டிங் கொடுத்துட்டு ஈஸியா சீக்கிரமா அந்த புண்ணு ஆறுறதுக்கான வேலையை அது பார்க்கும். ஸோ அந்த பிஆர்பி இன்ஜெக்ஷன் வேற எதுவும் பார்க்காது, உள்ள இருக்கக்கூடிய அந்த புண்ணு ஆத்துறதை மட்டும் வேகப்படுத்தும். ஸோ அதனால பிஆர்பி இன்ஜெக்ஷன் போட்டு மாவு கட்டு போடுறது நாங்க ரொம்ப காமனா பண்ணுவோம். ஸோ அந்த மாவு கட்டு போட்டோம்னாக்கா அந்த உள்ள இருக்கக்கூடிய புண்ணுகள் எல்லாமே நல்லபடியா ஆறி வரும். கொஞ்சம் ஜவ்வெல்லாம் கிழிஞ்சிருந்துச்சுன்னா இந்த பிஆர்பி இன்ஜெக்ஷன் அந்த புண்ணை ஆத்தும். பட் ஜவ்வு கம்ப்ளீட்டா கிழிஞ்சிருந்தது அப்படின்னாக்கா நமக்கு வந்து பிஆர்பி இன்ஜெக்ஷனோ எதுவும் நமக்கு அந்த நேரத்துல சரி செய்ய வாய்ப்புகள் கிடையாது. சில ஜவ்வுகள் மூட்டுக்கு உள்ள இருக்கு. ஸோ மூட்டுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஜவ்வுகளுக்கு நாம வந்து அறுவை சிகிச்சை மட்டும்தான் பண்ணி ஆகணும். அது ஆர்த்ரோஸ்கோபி அப்படின்னு சொல்லக்கூடிய கேமரா பொறுத்து இருக்கக்கூடிய ஆப்ரேஷன் பண்ணுவோம். ஸோ அந்த ஆப்ரேஷன் பண்ணோம்னாக்கா சின்ன சின்ன ஒரு சாவி துளை ஆப்ரேஷன் சொல்ற மாதிரி சின்ன சின்ன இன்சிஷன்ஸ் மூலமா உள்ள போய் அந்த ஜவ்வுகளை நாங்க சரி செய்வோம். இப்போ இதே இது வந்து நமக்கு முழங்காலுக்கு வெளியில ரெண்டு ஒரு நாலஞ்சு ஜவ்வுகள் இருக்குது. அந்த ஜவ்வெல்லாம் அடிபட்டுது அப்படின்னாக்கா சில ஜவ்வுகள் வந்து மாவுக்கட்டிலேயே சரியாகும். மாவுக்கட்டும் குறைஞ்சது ஒன்றரை மாசத்துல இருந்து ரெண்டு மாசம் வரைக்கும் போட்டிருக்கிற மாதிரி இருக்கும். சில ஜவ்வுகள் மாவுக்கட்டிலேயே சரியாகும். சில ஜவ்வுகளுக்கு ஓப்பன் ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணும். பெட்டலார் டெண்டன் சொல்லுவோம். பெட்டலார் டெண்டன்லாம் ஜவ்வு அடிபட்டு இருந்ததுனாக்கா உங்களால காலை மேல தூக்கவே முடியாது. ஸோ காலை மேல தூக்கவே முடியாதுன்னா நம்ம அந்த ஜவ் அந்த ஜவ்வை தைச்சாதான் நம்மளால அந்த காலை தூக்குறதுக்கான நிலைமை வரும். ஸோ இந்த ஜவ்வுகள் வந்து ஆப்ரேட் பண்ணி ஓப்பன் ஆப்ரேட் பண்ணி தான் நம்மளால வந்து சரி செய்ய முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஜவ்வுல இருக்குது. இந்த ஜவ்வுகளை பத்தி எதுவும் தெரிஞ்சுக்கணும், மேல தெரிஞ்சுக்கணும்னா நீங்க ஹாஸ்பிட்டல் வந்து எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க.